Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய மே மாதம் 10ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. ஸோ அந்த நாள் என்ன நாளுன்னு கேட்குறீங்களா? அந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2024 அக்ஷய திருதியானது வருதுங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு என்ன நாம் தங்கம் வாங்கணும், அந்த நாளில் என்ன ஒரு விஷயத்தை பார்க்கணும் அப்படிங்கிற தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அக்ஷய திருதி 2024 நாம் என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த நன்னாளில் மாதத்தின் சுக்லாபட்சம் 14வது நாளில் அக்ஷய திருதி பண்டிகையானது கொண்டாடப்படுங்க. அக்ஷய் என்றால் அழியாத திருதியை என்று பொருளுங்க. இந்த அக்ஷய திருதிக்கு அழியாத திருதியை திதி என்று இன்னொரு ஒரு வழக்கம் இருக்குங்க. இதன் பொருள் என்னவென்றால், அக்ஷய திருதி நாளில் நீங்கள் எந்த சுபகாரியங்கள் செய்தாலும் அதனால் நீங்கள் பெரும் புண்ணிய பலன்கள் உங்களுக்கு எப்போதுமே இருக்கும் என்பது அர்த்தம். இதனால தான் அன்றைய தினம் நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுது. தவறான செயல்கள் மூலம் பெற்ற பாவங்களுக்கு உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும் என்பதை நினைவில் வைத்து கொண்டு அந்த நாளன்னைக்கு எந்த ஒரு தவறான செயல்களையும் செய்யக்கூடாது. அது மட்டுமின்றி அல்ல அல்ல குறையாத என்ற ஒரு பொருளும் இதற்கு இருக்குது. 15 திதிகளில் மூன்றாவது திதி தான் அக்ஷய திருதியாகும். 3 எண்ணுக்கு அதிபதி குரு. குரு தங்கத்தை பிரதிபலிப்பார். ஸோ அதனால் இந்த நாளில் தங்கம் வாங்குவது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறப்பான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஸோ அக்ஷய திருதி அன்னைக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தங்கம் வாங்குறது அவ்வளோ ஒரு சிறப்பான விஷயமாக கருதப்படுது. ஸோ இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு தவறுதலாக கூட இந்த சில விஷயங்களை செய்யக்கூடாது. இந்த ஆண்டு அக்ஷய திருதியை சித்திர மாதத்தின் சுக்லா திருதிய திதியில் கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு அக்ஷய திருதி மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. இந்த நாளில் நீங்கள் மக்கள் தங்கம், வெள்ளி மற்றும் பிற விலை உயர்ந்த பொருட்களை உங்கள் வீடுகளுக்கு வாங்கி நிறைக்கலாம். இதனால் அக்ஷய திருதி அன்று சம்பாதித்த பணம் நிரந்தரமாகவும் இருக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டுமின்றி அக்ஷய திருதி அன்று ஒரு நபர் எந்த வேலை செய்தாலும் அது எப்போது நிலைத்திருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஒருபோதும் முடிவடையாது என்று சொல்லப்படுது. எனவே மக்கள் தங்கள் மகிழ்ச்சி, செழிப்பு, செல்வம் மற்றும் சொத்துக்களை அதிகரிக்க இந்த நாளில் பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் அந்த நாளில் செய்யக்கூடாத சில விஷயங்களும் இருக்குது. மீறினால் லக்ஷ்மி தேவி உங்கள் மீது கோபப்படுவாங்க மற்றும் நீங்கள் சிக்கலில் கூட சிக்கலாம். எனவே அக்ஷய திருதி நாளில் என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாது என்பதை குறித்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சு இந்த தவறுகளை செய்யாதீங்க. இந்த 2024 அக்ஷய திருதி அன்று என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்போ வாங்க வீடியோக்குள்ளே சொல்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க.
அட்சய திருதி அன்று தங்கம் வாங்க வேண்டும். அதுதான் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பை கொண்டு வரும். ஆனால் அந்நாளில் பிளாஸ்டிக், அலுமினியம் அல்லது ஸ்டீல் போன்றவற்றை ஒருபோதும் வாங்கக்கூடாது. நம்பிக்கைகளோட அடிப்படையில் அவைகளால் ராகுவால் பாதிக்கப்படுவாங்க என்று சொல்லப்படுது. இது வீட்டில் எதிர்மறை மற்றும் வறுமையை கொண்டு வரும். அதனால் வரக்கூடிய இந்த அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்குங்க. தங்கம் வாங்க முடியாட்டி வேறு சில மங்களகரமான பொருட்கள் வாங்குங்க. ஆனால் இந்த மாதிரியான பொருட்களை அன்றைய நாள் வாங்காதீங்க. ஜோதிடம் படி அட்சய திருதி நாளில் யாருக்கும் பணத்தை கடனாக கொடுக்கக்கூடாது. இதை செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவி நீங்கள் பணம் கொடுத்த நபருடைய வீட்டிற்கு செல்லக்கூடிய இதை வந்து நீங்கள் பண்ணுறீங்கிறது ஒரு பின்னணியில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதனால் நீங்கள் அட்சய திருதி அன்னைக்கு பணம் கொடுக்கவும் செய்யாதீங்க. பணத்தை வந்து வைத்து எதையும் வந்து பண்ணாதீங்க. பணத்தை மீறி கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தில் தான் முடியும். அதுக்கப்புறம் அட்சய திருதி நாளில் தங்கம் அல்லது தங்க நகைகளை இழப்பது அசுபமாக கருதப்படுது. மேலும் இது நிதி இழப்பின் அறிகுறியாகவும் சொல்லப்படுது. ஆகையால் அட்சய திருதி நாளில் பணத்தை ஒருபோதும் இழக்காதீங்க. ஒரு நல்லதாக கருதப்படலை. ஒரு 10 ரூபா பணத்தை இழந்தாலும் இழந்தது தான். ஸோ அதனால் அந்த மாதிரி இழக்காமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அட்சய திருதியின் போது வீட்டின் பூஜை அறையோ அல்லது பணம் வைக்கக்கூடிய இடத்தையோ அழுக்காக வைக்கக்கூடாது. அது மட்டுமின்றி வீட்டை நன்றாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அட்சய திருதிக்கு முன்னாடி ஒரு நாளே சுத்தம் செய்து வைத்திருக்கணும். வீடு அழுக்காக இருந்தால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நிரம்பி இருக்கும். ஸோ அதனால் அட்சய திருதி அன்னைக்கு அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்குங்க. அட்சய திருதி நாளில் திருட்டு, பொய், சூதாட்டம் போன்ற தவறான செயல்களில் ஈடுபடக்கூடாது. அதிலிருந்து விலகி இருங்க. இல்லையெனில் நீங்கள் செய்த பாவங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களை துரத்தி கொண்டே இருக்கும். அதனால் பார்த்துக்குங்க. அட்சய திருதி நாளில் இறைச்சி, மது, பூண்டு, வெங்காயம் போன்றவற்றை சாப்பிடக்கூடாது. அதுபோல் அந்நாளில் பிறரை பழிவாங்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து விலகி இருங்க. அதே போல் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சங்கு, ஸ்ரீ யந்திரம், குபேர யந்திரம், விநாயகர், விஷ்ணு ஆகியோர் பேச்சின் மூலமாகவோ அல்லது செயலின் மூலமாகவோ ஒருபோதும் அவமதிக்க கூடாதுங்க. அதாவது இந்த தெய்வங்களுடைய இதை சொல்லி எந்த ஒரு கெட்டதையும் செய்யக்கூடாது. இவை அனைத்தும் லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் பிடித்தமானவை என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்க. அவதூறாக பேசவே கூடாது. அந்த மாதிரி சொல்கிறேன். அட்சய திருதி என்று வழிபாட்டின் போது லக்ஷ்மி தேவிக்கு துளசி இலைகளை ஒருபோதும் சமர்ப்பிக்க வேண்டாம். மீறினால் பண பிரச்சனைகள் வரும். இந்த துளசிங்கிறது லக்ஷ்மி தேவிக்கு பிடிச்சது தானே, இது ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. அதை நான் இந்த வீடியோவில் சொன்னால் உங்களுக்கு வீடியோ எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கும். அதனால் அட்சய திருதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் துளசியை மட்டும் பயன்படுத்த வேண்டாம் லக்ஷ்மி தேவிக்கு. இவ்வளோ நேரம் அட்சய திருதியில் வந்து நாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அட்சய திருதி அன்னைக்கு நாம் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு இதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அட்சய திருதி அன்னைக்கு உங்கள் வீட்டு மூலை முடுக்குகளில் ஒளிந்திருக்கக்கூடிய இதை மட்டும் எப்பேற்பட்டாவது பார்த்துருங்க. ஏழு ஏழு ஜென்மத்தையும் பாவத்தையும் தீர்த்து விடலாம். ஸோ என்னத்தை பார்க்கணும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய வீட்டில் இங்கொன்றும் அங்கொன்றுமாய் உலாவி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜீவராசி ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இந்த ஜீவராசியை காலையிலேருந்து உங்களுடைய கண்களில் அன்றைய நாள் பட்டதா அப்படின்னு நீங்கள் யோசிக்கும்போது, நீங்கள் யோசிக்காமல் நிச்சயம் உங்கள் கண்களில் இந்த ஜீவராசியை காலையிலையோ இல்லை மாலையிலையோ அந்த நாளில் எப்பயாவது ஒரு டைம் தரிசனம் செய்துருங்க. ஆனால் நார்மலாக அக்ஷய திருதியில் இந்த ஜீவனை நம்மளால் அவ்வளோ சீக்கிரமாக தரிசிக்க முடியாது. நம்ம வீட்டில் மூளை முடுக்குகளில் ஒளிந்து கொண்டு சத்தம் எழுப்பக்கூடிய அந்த ஜீவராசி என்ன அப்படின்னு இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. அது வேறு இன்னும் கிடையாது, பள்ளி தாங்க. ஸோ பள்ளி இருக்கக்கூடிய அதை தாங்க நீங்கள் இந்த ஏகாதசி இந்த ஒரு சிறப்பான அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் வீட்டில் பார்க்கணுங்க. பள்ளிக்கும் அக்ஷய திருதிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? ஒரு சுவாரஸ்யமான தாள்களை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அந்த சுவாரஸ்யமான தாள்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் பள்ளியை பார்த்துருவீங்க. சரி வாங்க அந்த சுவாரஸ்யமான தாள்களை பார்க்கலாம். சித்திரை மாத வளர்பிறை திதியை தான் அக்ஷய திருதியாக நாம் கொண்டாடுறோம். இந்த அக்ஷய திருதி நன்னாளில் மட்டும் இந்த பள்ளிகள் யார் கண்ணுக்கும் படாமல் ஒளிந்து கொள்ள வேண்டும் என்று வாஸ்து பகவான் கட்டளையிட்டு உள்ளதாக சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. வாஸ்து பகவானுடைய கட்டளைகளுக்கு இணங்க எல்லா பள்ளிகளும் அன்றைய நாள் கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல போய் ஒளிந்து கொண்டிருக்கும். இதனால் வீட்டில் உள்ளவர்களால் இந்த பள்ளியை அன்றைய தினம் மட்டும் காண முடியாது என்று ஒரு குற்றே சொல்லப்பட்டிருக்கு. இவை எல்லாவற்றையும் தாண்டி உங்கள் கண்களில் அந்த பள்ளி நீங்கள் பார்த்து விட்டால் நிச்சயம் உங்களது ஏழேழு ஜென்ம பாவமும் உங்களை பிடித்த பீடையும் தருதரமும் விலகும் என்று சொல்லப்படுது. அதனால் முடிஞ்ச அளவு தேடி பாருங்கள். தேடி பார்த்து பள்ளியை அன்றைய நாள் பார்த்துருங்க. பள்ளியை உங்களுடைய கண்களுக்கு காட்ட வேண்டும் என்று அந்த வாஸ்து பகவானை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. நீங்கள் செய்த பாவத்திற்கான தண்டனை குறைய வேண்டும் என்று அந்த இறைவனை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. அன்றைய தினம் பள்ளியை தரிசனம் செய்வது உங்களுக்கு ஈஸியாக முடியும். அந்த பள்ளியை கண்டவுடன் தலைவணங்கி ஒரு நமஸ்காரம் செய்து கொள்ளுங்க, அதுவே போதும். நம்மளுடைய வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிலைத்திருக்க, நம்ம பிடித்த பீடை விலக ஒரு அற்புதமான சுலபமான ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். அனைவருடைய வீட்லேயும் கஷ்டங்கள் நீங்கி தான தானியத்திற்கு பஞ்சம் வராமல் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று அந்த மகாலட்சுமியும் வாஸ்து பகவானையும் வேண்டிக் கொண்டு இந்த ஒரு இதை நான் இப்போ முடிச்சுக்கிறேன். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் அன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பள்ளியை பார்த்துருங்க. ஸோ பள்ளி அவ்வளோ சீக்கிரம் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் வாஸ்து பகவானையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வணங்குனீங்கன்னா நிச்சயம் பார்க்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நம்பி பாருங்கள், நல்லதே நடக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் அக்ஷய திருதி அன்னைக்கு எந்த ஒரு இதை பார்க்கணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற முக்கியமான இதை எல்லாத்தையுமே பார்த்தது இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக அமைஞ்சிருந்ததுன்னா இதில் இருக்கக்கூடிய தாள்களுக்கேற்ப அன்றைய நாள் நடந்துக்குங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு பள்ளி பார்க்குறத பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டும். அதை விட அன்று என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இதையும் தெரிஞ்சு இதற்கெல்லாம் செய்யாமல் இருந்து பலனடையட்டும். அதாவது இதெல்லாம் செய்யாமல் அன்றைய ஒரு நாள் இருந்து பயனடையட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.